நன்றே செய்க இன்றே செய்க விவேக சிந்தாமணி கூறுவதை பார்ப்போம்ங்க. அரும்பு கோணிடில் அது மணம் குன்றுமோ, கரும்பு கோணிடிற் கட்டியும் பாகுமாம், இரும்பு கோணிடில் யானையை வெல்லலாம், நரம்பு கோணிடில் நாம் அதற்கு என்ன செய்வோம்? இந்த விவேக சிந்தாமணி இந்த பாடலானது என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பூவின் அரும்பானது கோணலாக இருந்தாலும் மலர்கின்ற பொழுது அதன் மணம் ஒருபோதும் குறையாது. கரும்பு கோணலாக இருந்தாலும் அதன் சுவையானது ஒருபோதும் குறையாது, தித்திப்பை தான் தரக்கூடியது. இரும்பை வளைத்து கோணலாக்கி அங்குசம் செய்தால் யானையை கூட வெல்லலாம். ஆனால் உடம்பில் நரம்பு கோணலானால் இழுத்து கொண்டால் யார் என்ன செய்ய முடியும்? அதனால நாளை என்று தள்ளி போடாமல் நல்ல விஷயங்களையும் அறத்தையும் அன்றே செய்து நல்லவர்களாகவும் மனித நேயம் உடையவர்களாகவும் வாழ்வோம். நம்மால முடிந்த நன்மைகளை பிறருக்கு அன்றே அவர்களுக்கு தேவைப்படும் போது அன்றே செய்து வாழ்வோம். வாழ்க வளர்க வளத்துடன்.